ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இப்போ பொருட்காட்சியோட கண்டினியூ பிளாக் தான் அது. இது வந்து நம்ம கடைக்கு உள்ளே போகிறது, அப்பளம் எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதுக்குள்ளே போகிறதுக்கு நல்லா டெக்கரேஷன் பண்ணி இருக்குது. வாங்க கடைக்குள்ளே போகலாம். இறங்குனோடனே எல்லாமே இருக்குது. பொம்மைங்க, காரு மிதிவண்டிங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு விளாட்ற பொம்மைங்க எல்லாமே. இதெல்லாம் நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, செம்ம ஆஃபரில் போச்சு. அடுத்து நம்ம ஃபேவரட்டு, எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான அப்பளம். அப்பளத்துக்கு வந்தாச்சு. நல்லா சூடாக அப்பப்போ பொரித்து தராங்க. ஒன்று எண்பது ரூபா இது. பஜ்ஜிலாம் கூட இருந்துச்சு. ரெண்டு நாற்பது ரூபா. இந்த மாதிரி அப்பளம் பொரித்து சா வாங்கி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஏதோ பேல் பூரின்னு சொன்னாங்க. அது இது நூற்றி இருபது ரூபா. நல்லா நம்ம முன்னாடி தான் சூடாக பொரித்து தராங்க. இந்த பூரியை கேட்க கேட்க தான் பொரித்து தராங்களே. நல்லா சூப்பராக இருந்துச்சு. இதுவும் வந்தாச்சு. எல்லாமே சாப்பிட்ற ஐட்டம் வந்து எல்லாமே அங்கே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ் கோன்லாம் ஐம்பது ரூபா. டீ டீ காஃபிலாம் டீ இருபது ரூபா, காஃபி முப்பது ரூபா. சின்ன பிள்ளைங்களோட ராட்டினம்லாம் இருந்துச்சு. ட்ரெயினு, அந்த பக்கம் முயல் எல்லாமே இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒரே சவுண்டு தான். அது டாட்டா சொல்லிகிட்டே வேறு போனாங்க நிறையா குட்டீஸ்லாம். நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்களும். நீங்களும் சீக்கிரமாக போய் பொருட்காட்சி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பொருட்காட்சி பிடிக்குமா? நீங்கள் போயிருக்கீங்களா? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.